உலகையே உலுக்கி போட்டிருக்கிறது மியான்மர் பூகம்பம். சில நொடிகள் தான் எல்லாம் முடிந்துவிட்டது. வானுயர் கட்டடங்கள் பொலபொலவென சரிந்தன. வீடுகள், பாலங்கள், கோபுரங்கள், மாட மாளிகைகள் அப்படியே விழுந்தன. நீச்சல் குளங்களில் ததும்பிய நீர் குபீரென பீரிட்டு வெளியே பாய்ந்தது. வாகனங்கள் அணிவகுத்த ரோடுகள் துண்டு துண்டாக பிளந்தன. பல ஆண்டு தாக்குப்பிடித்த கம்பீர பாலம் கூட நொடியில் இருந்த தடம் தெரியாமல் போனது. தகர்ந்து விழுந்த கட்டுமானங்கள் பல நூறு மக்களை உயிருடன் அமுக்கியது. விதவிதமான கனவுகளை சுமந்த அப்பாவி மக்கள் இடிபாடுகளில் மூச்சடங்கி உயிருடன் சமாதியாகினர். கொத்து கொத்தாக மரணம் நேர்ந்தது. முதலில் இருநூறு என்றார்கள், பின்னர் நானூறு, அறுநூறு என்று எகிரியது. இப்போது ஆயிரத்தை தாண்டிவிட்டது என்ற தகவல் நடுங்க வைக்கிறது. உலகை உலுக்கும் மியான்மர் மரண ஓலம் இன்னும் நின்ற பாடில்லை. மொத்த மரணம் பத்தாயிரத்தை தாண்டிவிடும் என்கிறது அமெரிக்க விஞ்ஞானிகள் ரிப்போர்ட். இன்னொரு பக்கம் இரண்டாயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு கொடூர காயங்கள். சிலருக்கு கை இல்லை, சிலருக்கு கால் இல்லை, சிலருக்கு இரண்டும் இல்லை. நினைக்கவே நெஞ்சம் பதை பதைக்கிறது. பல நூறு பேரை இன்னும் காணவில்லை என்கிறது கவர்மெண்ட். கடைசி இரண்டாண்டுகளில் உலகம் பார்த்திராத கொடிய பூகம்பம் இது. இவ்வளவு கொடிய பூகம்பம் நம் பக்கத்து நாடான மியான்மரை தாக்கியது ஏன்? உலகிலேயே பூகம்பம் பாதிக்கும் பட்டியலில் மியான்மர் முக்கிய இடத்தில் இருப்பது ஏன்? இந்த பூகம்பம் பின்னணியில் இருக்கும் அறிவியல் காரணம் என்ன? மியான்மர் பூகம்பத்துக்கும் நகரும் இந்தியன் பூமி தட்டுக்கும் என்ன தொடர்பு என்பதை விரிவாக பார்க்கலாம். மியான்மர் பேரழிவுக்கு அடுத்தடுத்து வந்த முதல் இரண்டு பூகம்பங்கள் தான் முக்கிய காரணம். முதல் பூகம்பம் மியான்மரில் உள்ள சகாயிங் நகருக்கு பக்கத்தில் ஏற்பட்டது. இது மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருந்தது. ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி ஏழாக பதிவானது. அடுத்த பனிரெண்டு நிமிடத்தில் இன்னொரு பூகம்பம். இந்த முறை மியான்மரின் இரண்டாவது பெரிய சிட்டியான மாண்டலே நகரை தாக்கியது. ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி நான்காக பதிவானது. அடுத்தடுத்து வந்த பூகம்பங்களால் கடும் சேதம் ஏற்பட்டது. குறிப்பாக மாண்டலே நகரில்தான் கொத்து கொத்தாக கட்டடங்கள் இடிந்து விழுந்தன. உள்ளே இருந்த மக்கள் அப்படியே இடிபாடுகளால் மூடப்பட்டனர். வானுயர் கட்டடங்கள் இடிந்து விழுவதை தூரத்திலிருந்து பார்த்த மக்கள் அலறி துடித்தனர். பூகம்பம் வந்து போன பிறகு கட்டுமான இடிபாடுகள் மலை குன்றுகள் போல குவிந்து கிடந்தன. மியான்மர் பூகம்பம் தாய்லாந்து நாட்டின் தலைநகர் பேங்காக்கிலும் உணரப்பட்டது.
கட்டுமான வேலையின் போது முப்பது மாடி கட்டடம் இடிந்து விழுந்தன. பத்து தொழிலாளர்கள் இறந்தனர். இன்னும் நூறு பேரை காணவில்லை. இரண்டாயிரத்திற்கும் அதிகமான வீடுகள் பல துண்டுகளாக பிளந்து நிற்கின்றன. தாய்லாந்து மட்டுமின்றி தென்சீனா, வங்கதேசம், இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களிலும் மியான்மர் பூகம்பம் உணரப்பட்டது. உலகிலேயே பூகம்பம் தாக்கும் அபாயம் நிறைந்த பகுதியாக மியான்மர் இருப்பதற்கு காரணம் அந்த நாட்டின் அடியில் ஆயிரத்து இருநூறு கிலோமீட்டர் நீளத்துக்கு இருக்கும் சகாயிங் என்னும் மர்ம பிளவுதான். சகாயிங் பிளவு உருவான விதமும் மியான்மர் பூகம்பம் பின்னால் இருக்கும் அறிவியல் காரணமும் வினோதமானவை. உன்னிப்பாக கவனித்தால் இந்த அறிவியல் விந்தையை மிக சுலபமாக புரிந்து கொள்ள முடியும். இப்படிப்பட்ட இயற்கை பேரிடருக்கு முக்கிய காரணமே பூமியின் அமைப்புதான். அதாவது பூமியின் மேல் பரப்பிலிருந்து அதன் மையக்கரு வரையிலான இடைவெளி சுமார் ஆறாயிரத்து முன்னூற்று எழுபது கிலோமீட்டர். இந்த இடைப்பட்ட தூரத்தில் மொத்தம் நான்கு அடுக்குகள் உள்ளன. உதாரணத்துக்கு உலக உருண்டையை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். உரிக்க உரிக்க வரும் வெங்காயத்தோல் போல பூமி பந்து மொத்தம் நான்கு லேயரை கொண்டிருக்கிறது. பூமி பந்தின் மேலே இருக்கும் முதல் லேயருக்கு கிரஸ்ட் என்று பெயர். தரையின் ஆழத்தில் ஐந்து கிலோமீட்டரிலிருந்து எழுபது கிலோமீட்டர் ஆழம் வரை இந்த லேயர் இருக்கிறது. இது மண், பாறை, நீர் போன்றவற்றை உள்ளடக்கியது. இதை தாண்டி உள்ளே போனால் அடுத்து வரும் லேயரை மேண்டில் என்பார்கள். இது எழுபது கிலோமீட்டர் ஆழத்தில் இருந்து அதன் உள்ளே இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் கிலோமீட்டர் ஆழம் வரை இருக்கிறது. மேண்டில் லேயர் முடியும் இடத்திலிருந்து பூமியின் மையப்புள்ளி வரையிலான மூவாயிரத்து நானூறு கிலோமீட்டருக்கு அடுத்து இரண்டு லேயரும் வரும். ஒன்று அவுட்டர் கோர் எனப்படும் மேல் கரு பகுதி, கடைசி இருப்பது இன்னர் கோர் என்று அழைக்கப்படும் மைய கரு பகுதி. மேல்கரு மற்றும் மையக்கருவை பற்றி எந்த கவலையும் இல்லை. இவை மிக மிக கடினமான பகுதிகள். ஆனால் பூமிக்கடியில் முதலில் வரும் இரண்டு லேயரும் அப்படி அல்ல. இவை தனித்தனி தட்டுகளாக நகரும் தன்மை உடையவையாக இருக்கின்றன. இதற்கு டெக்டோனிக் பிளேட் என்று பெயர். இது பூமியின் முதல் லேயரான கிரஸ்டின் அடிப்பகுதியும் இரண்டாவது லேயரான மேண்டில் பகுதியையும் உள்ளடக்கியது. பூமிக்கடியில் ஒன்றல்ல இரண்டல்ல, இப்படி நகரும் தட்டுகள் எக்கச்சக்கமாக இருக்கின்றன. இந்தியன் தட்டு, யுரேஷியன், ஆப்பிரிக்கன், அண்டார்டிக், வட அமெரிக்கன், பசிபிக், ஆஸ்திரேலியன், அரேபியன் தட்டு உள்ளிட்டவை பிரதான பெரிய தட்டுகளாகும். இவை இல்லாமல் சிறிய தட்டுகளும் மைக்ரோ தட்டுகள் எனப்படும் மிகச்சிறிய தட்டுகளும் நிறைய இருக்கின்றன. இந்த தட்டுகள் பூமிக்கு அடியில் நானூறு கோடி ஆண்டுகளாக மெல்ல மெல்ல நகர்ந்து கொண்டே இருக்கின்றன. பொதுவாக மூன்று விதமாக நகரும். ஒன்று, பக்கத்து தட்டை நெருங்கி செல்லும்.
இன்னொன்று அதை விட்டு விலகி போகும் அல்லது பக்கத்து தட்டை ஒட்டி பக்கவாட்டில் நகரும். பூமி தட்டுகள் நகர்ந்து கொண்டே இருப்பதால் தான் ஒன்றோடொன்று மோதி பூகம்பம், எரிமலை வெடிப்பு, Tsunami போன்ற இயற்கை பேரிடர்கள் வருகின்றன. இப்படி பல தட்டுகள் சந்திக்கும் முக்கிய பகுதியாக மியான்மர் இருக்கிறது. ஒரு காலத்தில் யுரேஷியன் தட்டு, இந்தியன் தட்டு, ஆஸ்திரேலியன் தட்டுகள் இந்த பகுதியில் சந்தித்தன. யுரேஷியன், இந்தியன் தட்டுகள் அப்படி நகரும் போது இரு தட்டுகளும் மோதி யுரேஷியன் தட்டு உடைந்தது. அதிலிருந்து பர்மா என்னும் மைக்ரோ தட்டும் சுந்தா எனும் சிறிய தட்டும் உருவாகின. பர்மா தட்டு பகுதியில் மியான்மரின் ஒரு பகுதியும் அந்தமான் கடல் பகுதியும் வருகிறது. சுந்தா தட்டில் மியான்மரின் பெரும் பகுதியும் தெற்கு சீன கடல், Thailand, Vietnam, Malaysia, Singapore, Cambodia, தெற்கு பிலிப்பைன்ஸ், இந்தோனேஷியாவின் ஒரு பகுதியும் வருகிறது. Eurasian, Indian, Australian, Burma, Sunda ஆகிய ஐந்து பூமி தட்டுகளின் நகர்வால் மியான்மரில் சகாயிங் என்ற பிளவு பூமிக்கடியில் உண்டானது. நிலநடுக்கம் ஏற்பட்ட இடங்களில் நிலம் இரண்டாக பிளந்து நிற்குமே, அப்படி பூமிக்கு அடியில் ஏற்பட்ட கீறல்தான் இந்த சகாயிங் பிளவு. சரியாக பர்மா, சுந்தா, ஆஸ்திரேலியன் தட்டுகள் மத்தியில் இந்த பிளவு இருக்கிறது. பிளவு என்றதும் சாதாரண வெடிப்பு என்று நினைத்து விடாதீர்கள். பூமிக்கடியில் ஆயிரத்து இருநூறு கிலோமீட்டர் நீளத்துக்கு இந்த பிளவு இருக்கிறது. கிட்டத்தட்ட சென்னையில் இருந்து மும்பை நகர் வரை எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரத்துக்கு மியான்மர் நாட்டில் பூமிக்கடியில் இந்த பிளவு செல்கிறது. இப்போது பூகம்பம் தாக்கிய மாண்டலே நகரம் மற்றும் யாங்கோன், நேபேதாவ், மெய்கிட்டிலா, தேய்கேனா உள்ளிட்ட நகரங்கள் வழியாக வடக்கிலிருந்து தெற்காக இந்த சகாயிங் பிளவு போகிறது. சகாயிங் பிளவுதான் இப்போது வந்த பூகம்பத்துக்கும் மியான்மரை பூகம்பம் தாக்கும் அபாயம் உச்சத்தில் இருப்பதற்கும் முக்கிய காரணம். பிளவு பகுதியில் தொடர்ந்து பூமி தட்டுகள் நகரும் போது ஒரு கட்டத்தில் மிகப்பெரிய அளவில் அழுத்தம் ஏற்பட்டு பூகம்பம் வந்து விடுகிறது. இந்த பிளவு செல்லும் பகுதியில் இருக்கும் எல்லா நகரங்களுமே ஆபத்தானவைதான். கிட்டத்தட்ட எண்பது லட்சம் மக்கள் இந்த ஆபத்தான ஊர்களில் வசிக்கின்றனர் என்று அமெரிக்க விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். கடந்த நூறு ஆண்டில் மட்டும் சகாயிங் பிளவு பகுதியில் பதினான்கு முறை சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் வந்திருக்கின்றன. இதற்கு முன்பு இரண்டாயிரத்து பதினாறில் ஆறு புள்ளி ஒன்பது ரிக்டரில் நிலநடுக்கம் வந்தது. அறிவியல் உலகம் அறிந்து ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தொன்பதில் சகாயிங் பிளவு பகுதியில் வந்த நிலநடுக்கம் தான் அங்கு பதிவானதிலேயே மிகவும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கமாம். இந்த முறை மியான்மரை தாக்கிய நிலநடுக்கம் பூமியின் மேல்பரப்பிலிருந்து வெறும் பத்து கிலோமீட்டரில் ஏற்பட்டது. அதனால்தான் எக்கச்சக்கமான கட்டடங்கள் தகர்ந்து விழுந்தன.
பேங்காக் வரை பாதிப்பு ஏற்பட்டது. கொத்து கொத்தாக மக்கள் செத்து மடிந்ததற்கும் கடுமையான சேதாரம் ஏற்பட்டதற்கும் இதுதான் காரணம் என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இரண்டாயிரத்து நான்கில் நம் தமிழகத்தை தாக்கிய Tsunami யை யாராலும் மறந்திருக்க முடியாது. இந்தோனேஷியா, இந்தியா, இலங்கை, தாய்லாந்து உள்ளிட்ட பகுதிகளை Tsunami பேரலை கடுமையாக தாக்கியது. பதினான்கு நாடுகளைச் சேர்ந்த இரண்டு லட்சத்து இருபதாயிரம் மக்கள் மரணமடைந்தனர். இவ்வளவு பெரிய துயரத்துக்கு காரணம் சுமத்ரா தீவு பகுதியில் ஏற்பட்ட பயங்கர பூகம்பம் தான். காரணம், மியான்மரில் எப்படி பூகம்ப அபாயத்தை உண்டு பண்ணும் சகாயிங் பிளவு ஆயிரத்து இருநூறு கிலோமீட்டருக்கு செல்கிறதோ அதேபோல் சுமத்ரா தீவு பகுதியிலும் சுமத்ரா பிளவு செல்கிறது. ஆனால் சகாயிங் பிளவை விட சுமத்ரா பிளவு நீளமானது. கிட்டத்தட்ட ஆயிரத்து தொள்ளாயிரம் கிலோமீட்டர் நீளத்துக்கு இந்த சுமத்ரா பிளவு செல்கிறது. இப்படித்தான் பூமி தட்டுகள் நகர்வாலும் அதனால் ஏற்பட்ட பிளவுகளாலும் பூகம்ப அபாயம் உலகை மிரட்டிக் கொண்டிருக்கிறது.